போர் நிறுத்தம். இது ஒரு குடும்ப கதை. போர் செய்தியை கணவன் சொன்னதிலிருந்து உறக்கம் தொலைந்து போனது ரம்யாவிற்கு. உடனே தொலைக்காட்சிகளை மாற்றி மாற்றி பார்த்து கொண்டிருந்தாள். உண்மை செய்திகளையும் யூகச் செய்திகளையும் மனபயத்தை அதிகரிக்கும் விதமாக கூறிக்கொண்டிருந்தன சேனல்கள். தீவிரவாதிகளும் மனுஷங்க தானே, அவங்களுக்கும் அம்மா அப்பா கூட பிறந்தவங்கன்னு இருக்கத்தானே செய்வாங்க. எதுக்காக இப்படி அப்பாவிகளை குருவி சுடுற மாதிரி சுட்டு தள்ளுறானுங்க? அமைதி பூங்காவாக இருந்த நம்ம நாட்டில் போர் வர வச்சு அதனால் பல பேர் செத்து போக காரணமாக ஆகுறாங்களே. இராணுவத்தில் இருக்கிறவங்களோட குடும்பம் என்ன பாடுபடும் யாருக்காச்சும் தெரியுமா? நினச்சி பார்க்குறாங்களா? அணுகுண்டு வேற போட போகிறாங்கன்னு ஒரு டிவி நியூஸில் சொல்லிட்டாங்க. மனசு பதறுதே, உடம்பெல்லாம் நடுங்குதே. கணேஷ் மாதிரி ஒரு கணவன் எனக்கு இந்த ஜென்மத்தில் கிடச்சதே நான் போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம். கடவுளே, குலதெய்வமே, மாரியாத்தா, அந்த பாகிஸ்தான்காரங்களுக்கு நீ போய் புத்தி சொல்ல மாட்டியா? காஷ்மீர் எல்லைக்கு போய்கிட்டு இருக்கிற என்னோட கணேஷை காப்பாத்திடு கணேசா. தனக்குத்தானே மனபயம் மேலோங்க பேசிக்கொண்டாள். வெறித்தனமான நாட்டுப்பற்று கொண்டவன் கணேசன். துணிச்சலுடன் தானாக முன்வந்து படையில் முதல் வீரனாக நிற்க விரும்பும் இராணுவ வீரன். ஒரு முறை எல்லையில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் கையில் காயம்பட்டு வந்த பின் இராணுவத்துக்கே போக வேண்டாம் என மனைவி ரம்யா காலை பிடித்து கெஞ்ச, சாவுன்னு வந்தா பாகிஸ்தான்காரனுங்க தான் சுடணும்னு இல்லை, பாம்பு கடிச்சு கூட வரலாம். இப்படியே எல்லாரும் பயந்தா நாட்டை யார் காப்பாற்றுவாங்க? தைரியமா இரு, என் மனைவியாக வந்துட்டு இப்படி பயப்படலாமா? எனக்கு ஒன்றும் ஆகாது என நம்பிக்கையாக கூறிய போது சாந்தமாகி புறப்பட்டு செல்ல ஒப்புக்கொண்டாள். மற்ற பெண்களைப் போல கணவனுடன் எப்போதும் ஒன்றாக இருக்க முடியவில்லையே, மற்றவர்களைப் போல் அதிகமாக சம்பாதிக்க முடியவில்லையே, நாட்டுக்காக உயிரை பணயம் வைத்து உறக்கம் கெட்டு உழைக்கும் கணவனுக்கு உறவுகளில் மதிப்பு கூடவில்லையே எனும் கவலை ரம்யாவின் மனதை வாட்டியது. ஆனால் போர் சூழல் வந்த பின்பு தங்கள் வீட்டை பார்த்து அனைவரும் வணங்கிச் செல்வதும் தான் போகும் இடங்களில் மரியாதையும் மதிப்பும் கூடியிருப்பதையும் கண்டு பெருமிதம் கொண்டாள். ரம்யா, நீ தைரியமா இரு. எங்களை காக்க கடவுள் மாதிரி எல்லையில் நிற்கிற உன்னோட கணவனை கடவுள் கண்டிப்பாக காப்பாற்றுவார் என பலரும் கூறிய போது ஒரு இராணுவ வீரனை திருமணம் செய்து கொண்டதற்காக முதலாவதாக பெருமைப்பட்டாள். கணவனிடமிருந்து போன் வந்தது. ரம்யா, இப்போ தான் நீ தைரியமாக இருக்கணும். இப்போ நாடு ஆபத்தான நிலையில இருக்கு. அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. முப்படைகளும் தயாராக இருக்கு. எது வேணும்னாலும் நடக்கலாம். குழந்தைகளை தைரியசாலிகளாக நீ வளர்க்கணும். நம்ம இராணுவம் ரொம்ப வலிமையாக இருக்கு. எனக்கு ஒன்றும் ஆகாது. ஆனாலும் கவலைப்படாத. சொன்னவனிடம் வார்த்தை நின்று போனது. அவனும் பாசத்துக்கு ஏங்குபவன் என்பது புரிந்தபோது ரம்யாவிற்கு கவலை மேலோங்கியது. போர் வேண்டாம்னு தான் நம்ம அரசாங்கம் விரும்புது. ஆனால் எதிரிகள் விடாமல் குண்டு போடுறாங்க.
அவங்களுக்கு பெரிய அடியாக நாம் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் எதிரிகளும் பெரிய ஏவுகணைகளை வீசத்தான் போகிறாங்க. விளைவு எப்படி வேணும்னாலும் இருக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், நீ எப்பவும் விட இப்போத்தான் தைரியமாக இருக்கணும். வெற்றி நம்ம பக்கம்தான். ஜெய்ஹிந்த். இப்போ போன வச்சிடுறேன். அலைபேசி துண்டிக்கப்பட்டதும் தன் உயிரே துண்டிக்கப்பட்டதாக எண்ணி கதறினாள். கண்கள் குளமாயின. அப்போது பக்கத்தில் வந்த ரம்யாவின் கண்ணீரை துடைத்து பத்து வயது மகன் சுகன், கவலைப்படாதம்மா, இதுதான் நம்ம சந்தோஷப்படுற நேரம். நானும் அப்பா மாதிரி இராணுவத்தில் தான் வேலைக்கு சேர போகிறேன் என்றபோது அழுகை நின்று அதிர்ச்சி மேலோங்கியது. அவனை தன் அருகே இழுத்து மார்போடு இறுக்கமாக அணைத்தபோது போர் நிறுத்தத்திற்கு இரண்டு நாடுகளும் ஒப்புதல் எனும் செய்தியை தொலைக்காட்சியில் பார்த்ததும் கவலை கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறியது. மனதில் இருந்த கவலைகள் எனும் எதிரிகளை மகிழ்ச்சி எனும் ஏவுகணை அடித்து தூள் தூளாக்கியதை உணர்ந்து பூரித்து போனாள் ரம்யா.